விண்ணில் போர் புரிய சீனாவின் புதிய அவதாரம். அமெரிக்க விமானப்படையின் அடையாளமாக F-35க்கு சவாலாக சீனாவின் J-35 ஸ்டெல்த் போர் விமானம் களமிறங்கியுள்ளது. ரேடாரில் ஒரு மனித உள்ளங்கையை விட சிறியதாக மட்டுமே தெரியும் இந்த விமானம் இராணுவ உலகில் புதிய விவாதங்களை தொடங்கியுள்ளது. சீனாவின் சமீபத்திய விமானந்தாங்கி கப்பலான ஃபூஜியானிலிருந்தும் பறக்கும் திறன் கொண்ட J-35 இரண்டு இன்ஜின்களை கொண்டது. சீனாவே உள்நாட்டில் தயாரித்த இந்த இன்ஜின்கள் அதிக ஆயுதங்கள் மற்றும் எரிபொருளுடன் பறக்க J-35க்கு உதவுகிறது. எதிரி ரேடார்களின் கண்களில் படாமல் இலக்கை மிக அருகில் நெருங்க முடியும் என்பதே இதன் மிகப்பெரிய பலம். மறுபுறம் $100 மில்லியன் மதிப்புள்ள அமெரிக்காவின் F-35 விமானங்கள் தொடர்ச்சியான விபத்துகளின் நிழலில் உள்ளன. கடந்த 7 ஆண்டுகளில் 11 F-35 விமானங்கள் விபத்துக்குள்ளாகியுள்ளன. இரண்டையும் ஒப்பிடும்போது J-35க்கு இரட்டை இன்ஜின்களும் F-35க்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒற்றை இன்ஜினும் உள்ளன. ரேடாரில் J-35 ஒரு சிட்டுக்குருவி அளவு என்றால் F-35 ஒரு கோல்ஃப் பந்தின் அளவில் தெரியும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். F-35 என்பது உலகெங்கிலும் உள்ள நட்பு நாடுகள் பயன்படுத்தும் பல பத்தாண்டுகால அனுபவம் வாய்ந்த ஒரு விமானமாகும். ஆனால் சீனாவின் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி வான்வழி அதிகார சமன்பாடுகளை மாற்றி எழுதுமா? போர் விமான உலகில் ஒரு புதிய போட்டி தொடங்கியுள்ளது.